Sivamangalam. தவசித்தி எது? தவசித்தி தனி மனித தவம் எப்பொழுது சித்தி ஆகிறது? இந்த தவ சொல் பொருள் என்ன சொல்கிறது? தவ வத, வத தவ. 100% தவம் அது வதம் செய்கிறது. அவரவருக்குள் இருக்கும் நான் எனதென்னும் எண்ணத்தை அவரவர் வதம் செய்யும் பொழுது தவசித்தி அடைந்தவர் ஆகிறார். இந்த தனி மனிதனுடைய இந்த பிரக்ஞை அவஸ்தை நான் எனது எனும் பெயரால் நிலை பெறுகிறது. அப்ப அந்த எண்ணத்தை, அந்த கருத்தை வதம் செய்வதுதான் தவமா இருக்கு. எத்தனையோ விதத்தில் எத்தனையோ பேர் கூறியிருக்கிறார்கள். கர்மத்தில் ஆழ்ந்து கர்ம வடிவாய் ஆகிவிடுவதும் தவம்தான். ஏன்னா அவன் அங்கு கர்மமயமாக்கப்படுகிறான், அந்த கர்மத்தில் கலந்து விடுகிறான். கர்ம யோகம் என சொல்லப்படுகிறது. தவ யோகம் அப்படின்றது 100% நான் எனும் தன்மை அகற்றுவதா மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. அது எங்கு எவ்விதத்தில் எவ்வாறு ஊடுருவி இருக்குதுன்னு யாரும் கணிப்பதற்கில்லை. அது இருக்கு, அது ஒரு வாடையா இருக்கு. மனம் என்னும் வாடை போல அது நமக்குள்ளார நான் எனும் தன்மையில தான் நிலை நின்று இருக்கு. இந்த நான் எனும் தன்மையை ஒன்றற்ற ஒன்றில் நிலை நிறுத்தி இந்த ஆதாரமா இருக்கின்ற அந்த ஒன்றை நான் மறந்து போதல், மறந்து போதல், நினைத்தாலும் நினைவு வராத அளவு மறந்து விடும் பொழுது உங்களுடைய தவம் சித்தியாகி விடுகிறது. வத சித்தி தவ சித்தி என சொல்லப்படுகிறது. அதனால தவம் செய்ய பழகுங்கள், இதான் உண்மை. தூங்கி கண்டார் சிவ லோகமும் தன்னுள்ளே, தூங்கி கண்டார் சிவ போகமும் தன்னுள்ளே, தூங்கி கண்டார் சிவ யோகமும் தன்னுள்ளே, தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறு? தவங்கிறது 100% உறக்கம் என்பதை மறந்து விடாதீர்கள். உறக்கத்துல நீ கிட்டத்தட்ட ஒரு குறு மரணம் எய்துகிறாய், அவ்வளவுதான்.
அதே போல விழிமூடி விழித்திருந்து முனைசுழி மார்க்கமாய் முனைப்புடன் நீ சிவ தியானத்தில் லயிக்குங்கள். அங்கு நீங்கள் தவ நிலையில் வீற்றிருக்கின்றீர்கள். அவ்வளவுதான். எத்தனையோ இருக்கிறத முதல்ல ஒன்றாக்கணும். அந்த ஒன்றை ஒன்றற்ற ஒன்றாக்கி நாம் ஒன்றற்று ஆகுதல். ஏன்னா எனக்குள்ள நான்றது மட்டும்தான் என்னுடைய நிலைப்பாடு. ஆணவம், கண்மம், மாயை, இந்த முக்காளிகள்ல அமர்ந்திருக்கிற ஒரு அதிகாரனார் இந்த நான். எந்த நிலையில இருந்தாலும் சரி, அந்த நான் எனும் அவஸ்தையிலிருந்து எந்த மனிதனாலும் விடுபட முடியாது. அதை வீழ்த்துவதற்கு ஒன்று இருக்கு அப்படின்னா தவம் மட்டும்தான் சொல்றேன். ஏன்னா நான் என் சித்தத்தினால நான் எனக்குள் நிலை நின்று இருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த எண்ணத்தையே மாத்துறது விழி திறந்து உறங்கி போதல். 100% விழி திறந்து உறங்கி போதல். விழி திறந்திருக்கேன், எல்லாம் உணர்வுலாம் இருக்கு. ஆனா இந்த என்னுடைய எண்ணம், சித்தம் அந்த ஒன்றற்றில் ஒன்று, அந்த ஒன்றற்ற ஒன்றில் ஒன்றி ஒன்று மற்றதாய் போய்விடுகிறது. அதற்கான பிரயத்தனம் இதெல்லாம். இந்த இறை நாமங்கள் தொழுவது, வர்றது, போறது அப்படின்னா நம்ம அதன் பெயராலே பழகிட்டோம், அவ்வளவுதான். தவபீடம்ன்றது ஒன்றுதான். நீ எதை கருதி எந்த நாமத்தின் பெயரால நீ எவ்விதத்தில் போனாலும் அந்த ஒரு வாசலை தான் அடைகிறாய். அதற்காக நீ எண்ணற்ற வாசகங்களை பேசுகிறாய். ஏன்னா இறை ஒன்றுதான், அதை தெரிஞ்சுக்கணும். ஆமா, ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிர் ஆவதும், நன்று கண்டிற்கு நமசிவாய பழம், அது தின்று கண்டிற்கு திட்டித்தவாறு. அந்த ஒன்று தான். ஒன்றுங்கிறது எண் இல்லை, ஒன்றுதல். ஒன்ற ஒன்று உண்டு, அந்த ஒன்றற்ற ஒன்றில் நீ ஒன்று. அந்த ஒன்றி போதல் தவம் என சொல்லப்படுகிறது. அதாவது இந்த மனக்குளம், கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே, கோயிலும் உம்முள்ளே குளங்களும் உம்முள்ளே. உன்னுடைய மனக்குளமானது இப்படி அதனுடைய சுபாவம் சஞ்சலம், சலனம், அவ்வளவுதான். அந்த நீரை ஒரு இறை உரை சித்தத்தால் நீடித்து நிலைத்து லயிக்கும் பொழுது அங்கு அசைவில் இரு அந்த குளத்து நீர் உறைந்து உறைபனியாய் போகிறது. இப்ப நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது இந்த குளம் கடந்து செல்லணும், அவ்வளவு. அது நெடும் குளமா இருக்கு, நெடும் களமா இருக்கு.
அப்ப இதுல இதை கடந்து செல்றதுங்கிறது கடினமா இருக்கு, நீந்தி செல்ல வேண்டியதா இருக்கு. நான் நிஜம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு இறை உரை சித்தத்தில் நீங்கள் நீடித்து நிலைத்திருக்கும் பொழுது அந்த மனக்குளம் அனைத்தும் உறைந்து உறைபனி ஆகிறது. நீங்கள் நீந்த வேண்டியதில்லை, ஓடி சென்று குறி எய்தலாம், அந்த மனக்குளம் கடக்கலாம், அவ்வளவுதான். அதனால மனதை செம்மைப்படுத்துங்கள், சீரிய சித்தத்தை ஒன்றில் நிலை நிறுத்துங்கள். அதன் பெயரால நான் எனது, நான் எனது, என்னுடையது, என் சார்புடையது இப்படின்னு இருக்கிற அந்த பிரக்ஞை அவஸ்தையிலிருந்து விடுபட பழகுங்கள். இதை பயிலுங்கள். இதை பயில்வதுதான் தவம். நான் அது வதமான பின்பு நீ அவன் ஆகிறாய். அதனாலதான் நீ அது ஆகு பொருள்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஆண் பெண், அங்க இரண்டற்ற இரண்டு, இதெல்லாம் கடந்து அது ஆகிறது. நான் சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால், சாதனையினால், சரித்திரத்தினால், வரலாறினால், வரைவொள்ளையினால் நான் அது ஆகுதல். இப்ப நீ அது ஆகு பொருள். எது ஆகு பொருள்? எதை நீ கருதி இருந்தாயோ, எதை உன் கருத்தில் நிலைநிறுத்தினாயோ அது மயமாகிறாய். அப்ப நான் என் இறையை கருத்தில் நிறுத்தினேன், நான் தொலைந்து அவன் ஆனேன். நான் இருக்கும் வரை அவன் வருவதில்லை, அவன் வந்த பின் எனக்குள் நானும் இருப்பதில்லை, இங்கு யாரும் இருப்பதில்லை. அதலால் என் செல்வங்களே, தவம் பழகுங்கள். எல்லாமே தவம் தான். நீ கடமையை செய்யறதும் தவம் தான். முழுசா செய்யுங்க, அர்ப்பண உணர்வோடு செய்யுங்க, சமர்ப்பணத்தோட செய்யுங்க. தவம் செய்தா தவமா செய்யுங்க, கடமையை செய்தா கடமையா இருங்க. எந்த இடத்துலையும் பூரண பொறுப்புணர்வோடு இருங்க. இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய மேடை. இங்க இருக்கும் எல்லா ஜீவன்களுக்கும் நீங்களும் ஒரு பொறுப்பு, மறந்து விடாதீர்கள். அதனால தவசித்தி பழகுங்கள். சிவமங்கலம்.